It's about சினிமாவில் எந்த வீடியோவில் நினச்சி பார்க்க பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss season 9ஓட இப்போது லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து இந்த Bigg Boss வரலாற்றுலேயே முதல் முறையாக பல விஷயங்களை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு செம்மையான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இதை யார் யூட்டிலைஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இதுக்கு முன்னாடி எந்த சீசன்லையும் இந்த மாதிரி இல்லை. ஸோ முதல் முறையாக ஒரு விஷயத்தை வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா அந்த கேப்டன்சி டாஸ்க்கு. ஸோ இப்போது ஃபர்ஸ்ட் கேப்டன்சியில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு டைட்டில் வின் பண்ணுறதுக்கான ஒரு பிரகாசமான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வந்து சொல்கிறாரு. அது எப்படி அப்படின்னு நம்மளுக்கு யோசிக்கும் போது தான் அதில் என்ன ஸ்பெஷாலிட்டி இந்த சீசன் 9ல் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாரு. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த Bigg Boss season 9ல் யூஸ்வலாக வந்து நம்ம கேப்டன் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா சீசன்லேயும் கூப்பிட்டுட்டு இருந்தோம். இனிமேல் வந்து தலை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நம்ம கூப்பிட போகிறோம். ஸோ கேப்டன் கிடையாது, அது ஒரு விஷயம் சொல்கிறாரு. அண்ட் முக்கியமான ஒரு விஷயம், எப்படி டைட்டில் வின்னராக ஆக முடியும் இப்போ கேப்டன்ஷிப் ஜெயிச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு விஷயம் வந்து நடக்க போகுது. ஃபர்ஸ்ட் வீக் வந்து இப்போ கேப்டனாக ஜெயிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ வழக்கமாக எல்லா சீசன்லேயும் வந்து கிடைக்கிறது தான். ஆனால் அதையும் தாண்டி நெக்ஸ்ட் வீக்கு, இந்த வாரம் கேப்டனில் ஜெயித்தவங்க நெக்ஸ்ட் வீக் வந்து கேப்டனுக்கு டேரெக்டாக வந்து போட்டி போடுறதுக்கு வந்து தயாராகலாம். ஸோ அந்த மாதிரி இப்போது இந்த வாரம் ஜெயித்தவங்க அடுத்த வாரமும் ஜெயிச்சு அதுக்கடுத்த வாரம் ஜெயிச்சு 15 வாரமும் வந்து ஜெயிச்சா ஒருத்தர் ஈஸியாக வந்து அவர் வந்து ஃபைனல் போயிடலாம். பட் அது ரொம்பவே டஃப்பான ஒரு விஷயம். பட் அது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பும் கூட. ஸோ இப்போது அந்த ஒரு வாய்ப்பு யாருக்கு கிடைக்க போகுது? ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் கேம் இப்போது கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிக்க போகுது. ஸோ நீங்கள் அதை கேர்ஃபுல்லாக விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எந்த சீசன்லேயும் இல்லாத மாதிரி இந்த சீசனில் தான் வந்து ஒரு தனியான ஒரு ரூம், தலை ரூம் அப்படின்னு சொல்லி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி நிறைய புதுமையான விஷயங்களை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இவங்க அதை எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு கான்செப்ட் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதை ஏன்னா அப்போ தான் வந்து ஒரு எல்லாருமே ஒரு இன்வால்மெண்ட்டோட ஒரு ஃபயராக விளையாடுவாங்க அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்காங்க. ஆனால் இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இப்போது டாஸ்க் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ டாஸ்க் ஸ்டார்ட் ஆனோடனே என்ன ஆகுது, யார் வின் பண்ணுறா, என்ன டாஸ்க் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன். இதே மாதிரி எல்லா Bigg Boss live update தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.